Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 13/12/2024 வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் 28ஆம் நாள், திரையோதசி திதி இன்று இரவு 7:40 வரை. பரணி நட்சத்திரம் காலை 7:50 வரை. அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள ஒரு இனிமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகி பலவீனமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ராசிநாதன் நீச்சமானாலே கொஞ்சம் மனசுல அல்லது குடும்பத்துல அல்லது வேலை தொழில் அமைப்புகள்ல தசாபக்திகளை கேட்டாற் போல குழப்பமான நிலைமைகள் இருக்கும். எதையும் செய்ய முடியாத ஒரு தயக்கங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சொல்லலாம். ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வி நிலையங்கள் போன்ற அமைப்புகளில் ஏதாவது ஆதரவற்ற நிலைமைகள் இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் பார்க்குறவங்களுக்கு தொழில் வேலையில ஸ்ட்ரெஸ், அதாவது டார்ச்சர் போன்ற அமைப்புகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஏண்டா வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதிரியான சங்கடமான நிலைமைகள், தொழில் வியாபாரம் போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு நஷ்டங்கள், கஷ்டங்கள் போன்றவைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைங்க. குடும்பத்தில் கூட பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குழப்பங்கள் இருக்கும். இதுவா அதுவா, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அவர் இப்படி செஞ்சிருப்பாரோ இவர் இப்படி செஞ்சிருப்பாரோ என்பது மாதிரியான குழப்ப அமைப்புகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் ராசிநாதன் தான் நீச்சமாக இருந்தாலும் மற்ற கிரகங்கள் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் எதையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம். உங்களுடைய 7, 12 குடையவர் இன்றைக்கு 3ஆம் இடத்துல நீச்ச நிலைமையில் இருக்கிறார். பொதுவாகவே 12ஆம் இடத்துல அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு பாப கிரகம் நீச்சமான விரயங்கள்லாம் அப்படியே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிலைமைகள் உண்டுங்க. அதாவது செலவை இன்னைக்கு சுருக்க முடியும். செலவை சுருக்கணும்னா ஒரு சிக்கனமாக இருக்கணும். அதே நேரத்தில் சேமிப்பு அதிகமாகும் இல்லையா? வருமானத்திற்கு இப்போது ரிஷபராசிக்காரர்கள் யாருக்குமே குறையில்லை. ஜென்மத்திலேயே, அதாவது ராசியிலேயே குரு இருக்கிறதும், ராசிநாதன் வலுத்து 9, 10ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகள், குரு, சுக்கிரன், புதன் போன்ற 3 கிரகங்கள் வலுவாக இருக்கின்றதுனால பெரிய குறைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 3ஆம் இடத்துல அந்த செவ்வாய் இருப்பது என்பது உபசயஸ்தானம்ன்றதுனால வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புகழ் போன்ற கீர்த்தி போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
என்ன ஒன்னே ஒன்று, தம்பி தங்கைகளோடு ஏதாவது ஒரு முரண்பாடுகள் இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். நம்ம ஒன்று சொல்ல தம்பி தங்கைகள் அதை வந்து செய்ய முடியாத ஒரு சூழல்ல கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடிய நாளாக இருந்தாலும் கூட அதை அடுத்த வாரத்திற்குள்ளாகவே சரி செய்து விடக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான செவ்வாய் 2ஆம் இடத்துல நீச்ச நிலைமையில இருக்கிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல எப்பவுமே செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடாது. அவர் அப்படி இருந்தார்னாலே ஏதாவது கோபதாபங்கள் வர வைக்கக்கூடிய சூழல்களை உண்டு பண்ணுவார். குடும்பத்திற்குள்ளேயே ஒரு குழப்பங்கள் வரக்கூடிய அமைப்புகள், சகோதர சண்டைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமைகள், கடன் தொல்லைகள் கொஞ்சம் ஒரு மாதிரி மேலே வரக்கூடிய அமைப்புகள், அதாவது அடங்கி போயிடுச்சு அல்லது இது இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போட்டிருக்கலாம், ஆனால் இவர் இப்போ தான் கொஞ்சம் நெருக்கிக்கிட்டு இருக்கிறாரு, வட்டி ஒழுங்காக தானே கட்டிக்கிட்டு இருக்கிறோம், அசலை ஏன் கொடுக்க சொல்கிறாங்க, அல்லது வட்டியை கட்ட முடியாத சூழல்கள் என்பது போன்ற கடன் சார்ந்த விஷயங்கள் நடுத்தர வயதுகளில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு மெதுவாக தலை தூக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். செவ்வாய்தான் ஜூன் மாதம் வரைக்கும் நீச்சமாகத்தானே இருப்பார். இன்னும் ஒரு 7 மாத காலம் அவருடைய இந்த அமைப்பு இப்படியும் அப்படியுமாக உங்க ராசியிலையும் 2ஆம் இடத்திலையும் மாறி மாறி இருக்கக்கூடிய தன்மைகள்ல செவ்வாயின் நற்பலன்கள் இன்னும் ஒரு 6 மாத காலத்திற்கு கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுலேயும் மிதுன ராசியில பிறந்த ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், பில்டிங் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அரசு சூழலில் இருக்கக்கூடிய காவலர்கள்னு சொல்றோம் இல்லையா, மருத்துவர்கள் போன்றவர்களுக்கு ஒரு 6 மாத காலத்திற்கு சுமாரான பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு என்ன இருந்தாலும் வந்து ராசிநாதன் வலுவாக இருக்கிறதுனால எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராஜயோகாதிபதி இன்றைக்கு நீச்சம் என்கின்ற நிலைமையை அடைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் வந்து சகலத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் கடகராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு 5, 10ன்னு சொல்லப்படக்கூடிய கேந்திரத்திற்கும் திரிகோணத்திற்கும் அதிபதியான ஒரு அற்புதமான நல்ல கிரகம். ராசியில் அவர் நீச்சமாக இருந்தாலும் கூட ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்குது. சூரியன் வலுவாக இருக்கிறார். குரு உங்களுக்கு 11ஆம் இடத்திலிருந்து நல்லபடியாக இருக்கிறார். சில அவசர கொடுக்கைத்தனமான முன்கோபம் வர வைக்கக்கூடிய சில சூழல்களை குரு ராகு செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியில இருக்கக்கூடிய அமைப்புல பண்ணுவார். ஏதாவது ஒரு சூழ்நிலையில அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள், வேலை செய்யற இடத்துல, தொழில் பண்ற இடத்துல, குடும்பத்திலேயே கூட ஏதாவது ஒரு நிலையில நமக்கு பிடிக்காத ஒன்றை செய்து டக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லி கொஞ்சம் கோபம் வர்ற மாதிரியான சூழல்கள் வருங்க. இது ஒரு 4-5 மாசத்திற்கு நீடிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா 12ஆம் இடத்துலையும் ராசியிலையுமே மாறி மாறி செவ்வாய் இருக்கக்கூடிய தன்மைகள் ஏதாவது ஒன்றில் பதற்றப்பட்ட ஒரு காரியத்தை, பதறாத காரியம் செதறாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதை கொஞ்ச நாளைக்கு கடகராசிக்காரங்க மறந்துடுவீங்க. பதறி பதறி ஒரு காரியத்தை செய்ய வைத்து சிதறக்கூடிய அமைப்புகளை செவ்வாய் என்பதெல்லாம் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகின்ற நாளா அமைஞ்சிருக்குங்க. ராசியில செவ்வாய் இருக்கின்ற நாளான இன்று கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல யோகாதிபதி செவ்வாய் இன்றைக்கு வலிமையாக அமர்ந்திருக்கிறார். ஒரு நீச்சம் நீச்சபங்க ராஜயோகம் என்கின்ற அமைப்புகள் இன்றைக்கு தெளிவாகவே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்றைக்கு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய அமைப்பு சில பேருக்கு உண்டு. சிம்மராசிக்காரர்ல பலருக்கு இன்றைக்கு தாய் தந்தையோடைய உடல்நிலையில கொஞ்சம் கவலையாக இருக்கும். அம்மா இப்படி வயசாகி போச்சு அப்படியே படுத்துட்டு இருக்கிறாங்க, அப்பா இப்படி வயசாகி போச்சு எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறாரு. அம்மாவையும் அப்பாவையும் எப்படி நம்ம ஒரு நிலையில அவங்கள சமாதானப்படுத்தி பக்குவமாக பாதுகாப்பாக வைத்திருப்பது என்பது போன்ற அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுடைய மனக்குழப்பத்தை அப்படியே அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக சிம்மத்தினர் அனைவருக்குமே உண்டு. சிலருக்கு விரைய செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, சகோதரர்களாலேயும் விரைய செலவுகள் ஏற்படலாம். தம்பிகளுக்கோ அண்ணன் அக்காள்களுக்கோ யாருக்காவது ஒன்றை செஞ்சேன், என்ன பண்றதுங்க, நம்முடைய ரத்த உறவுகள் இல்லையா, அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தேன் அதை செஞ்சு கொடுத்தேன், எங்கிட்ட இருக்கிறத தூக்கி அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தேன் என்கின்ற மாதிரியாக நம்ம கிட்ட இருக்கிற சில விஷயங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 12ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதன் மூலமாக கட்டிடம் சார்ந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக முடிவு எடுக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல இன்றைக்கு செவ்வாய் அபாரமான அமைப்புல இருக்கிறார். தசம அங்காரகா என்கின்ற அமைப்பு 10, 11ஆம் இடங்கள்ல செவ்வாய் இருந்தாலே மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார். இன்னும் ஒரு 6 மாதம் 7 மாத காலத்திற்கு ஜூன் மாதம் வரைக்குமே செவ்வாய் இப்படியும் அப்படியும் மேலேயும் கீழேயுமா போய் வந்துகிட்டு இருப்பார் கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த 10, 11ஆம் இடங்கள் வலுவான இடங்கள் அப்படிங்கிறதுனால மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், காவல்துறை, இராணுவம் போன்ற ஒரு உடுப்பு போடக்கூடிய ஒரு யூனிஃபார்ம் ட்ரெஸ் போடக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகளை நிச்சயமாக கொடுப்பார். மருத்துவத்துறை, மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், பார்மசி சம்பந்தப்பட்ட படிப்பு படித்திருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் உயர்வுகள் வரக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் ஒரு 4-5 மாசத்திற்கு நீடிக்கக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள், கட்டிட மேஸ்திரிகள் போன்றவர்களுக்கும் கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் வரக்கூடிய சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இருக்க இல்லை அப்படின்றதான் உண்மையான ஒரு யதார்த்தமான ஒரு நிலவரம். எதையும் நல்ல விதமாக மேற்கொள்ளக்கூடிய புன்னகையோடு இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துளாராசிக்காரர்களுக்கு தசம அங்காரகான்னு சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருங்க. 10ல செவ்வாய் இருக்கிறதுன்றது எப்பவுமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 10ஆம் இடம் என்பது பட்டம், பதவி போன்ற அமைப்புகளை, வேலை, தொழில் போன்ற அமைப்புகளை, வியாபாரம், விவசாயம், எந்த துறையில பழைக்கிறோமோ, மனிதர்களாக பிறந்துட்டோம்னா ஏதாவது ஒண்ணுல ஜீவனம் பண்ணித்தானுங்களே ஆகணும். அந்த ஜீவன அமைப்புகளை ஸ்ட்ராங்கா தெளிவா வைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படியே இந்த 10ஆம் இடத்து செவ்வாய் தன்மைக்கு உண்டுங்க. ஆகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் அமைப்புகள் நன்றாக சீராக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளா இந்த நாள் சொல்லலாம்.
ஜூன் மாதம் வரைக்குமே 10ல செவ்வாய் இருப்பார். அப்படியே மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 9ல குரு வந்துருவார். ஆக இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆனா ஒன்றும் கவலைப்படுற மாதிரி கண்டிப்பாக இருக்காது. அடுத்த வருஷம் பிறந்த உடனே இதோ வந்து விட்டது, இன்னும் ஒரு 15 நாள்ல அடுத்த வருஷம் பிறக்க போகுது. அடுத்த வருஷம் பிறந்த உடனே துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அத்தனையுமே வெகு தெளிவாக இருக்கக்கூடிய, அதற்கு கட்டியம் கோர்ற மாதிரி, அதற்கு அச்சாரம் போடுகிற மாதிரி ஏதாவது ஒரு நன்மைகள் தொழில் ரீதியாக நடக்கக்கூடிய சுப நாளுங்க துளாராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார். பொதுவாகவே ராசிநாதன் நீச்சமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒன்றும் சரியில்லாத மனநிலைமை, தொழில் நிலைமை, உடல் நிலைமை எல்லாமே ஒரு மாதிரி வீக்காக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு இருக்குதுங்களே, வாழ்க்கையில வந்து ஒன்று இல்லைன்னா இன்னொன்று என்கின்ற ஒரு சப்ஸ்டியூட் இருக்கு இல்லையா? ராசியை குருபார்ப்பது எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த நேரத்துல ராசியை குரு பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சிக்கலாய்த்தான் போகும் உங்களுக்கு. கடவுள் தான் உங்களை எப்பவுமே காப்பாத்துறதுக்குன்னு இருக்கிறாரே, அந்த அளவுக்கு கொடுத்து வச்சவங்கள தானே விருச்சிக ராசிக்காரங்க இருக்கிறீங்க. அப்ப ராசிநாதன் நீச்சமாக இருக்கின்ற இந்த அமைப்புல ராசியிலும் ராசியை பார்த்தபடியும் சுப கிரகங்களுடைய தொடர்புகள் இருக்கிறனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் வராத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்கு. ஆனா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குங்க. அப்பாவோட சண்டை போடுறது, சச்சரவு விடுறது, அப்பாவுடைய பேச்சை கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில இளைய பருவத்தினர் இருப்பது, 50-60 வயது கடந்த தாய் தந்தையை கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே, முக்கியமா தகப்பனாரை சொல்லலாம், அம்மாவை கூட சொல்ல முடியாது, தந்தையின் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பது போன்ற அமைப்புகள்ல 9ஆம் இடத்துடைய ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க முடியாத தன்மையில இருக்குதுங்க விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 12ஆம் அதிபதியான செவ்வாய் 8ஆம் இடத்துல நீச்சனாகி விபரீத ராஜயோகம்னு சொல்லப்படக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நான் ஒன்று செஞ்சேங்க, நான் ஒன்று சொன்னேங்க, அது தப்பா புரிஞ்சு கொள்ளப்பட்டு தவறான ஒன்றாகி எனக்கு சரியா போயிடுச்சுங்க என்கின்ற மாதிரியாக ஏதாவது தவறாக நடந்துருமோ, ஏதாவது தப்பா போயிடுமோ, இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கலக்க ஒரு மாதிரியா மனசு கலக்கத்தையோ வேற மாதிரியான கலக்கத்தையோ கொடுத்து அதன் பிறகு அதை சீராக்கி அதுல லாபம் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆனா பொதுவா 8ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சனால அவர் 2ஆம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? காசு விஷயங்கள்ல கொஞ்சம் சுருக்கமாகத்தான் இருக்க வேண்டிய அமைப்பு. ஜாமீன் கீமீன் கையெழுத்து போடுறது, அந்த நண்பருக்கு போய் நின்னேன், இந்த நண்பருக்கு போய் நின்னேன், குறிப்பாக போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கையெழுத்து போடுற அளவுக்கு, ஜாமீன் கையெழுத்து போடுற அளவுக்கு, கோர்ட்ல போய் கையெழுத்து போடுற அளவுக்கு சில பல ஏற்பாடுகளை செஞ்சேன்றதை இப்ப ஒரு 4-5 மாசத்துக்காவது தனுசு ராசிக்காரங்க அப்படியே ஒதுக்கி வைக்கணும். ஒரு சட்டம் சார்ந்த விஷயங்கள்ல சாட்சி சொல்வது, சாட்சிக்கான கையெழுத்துக்கள் போடுவது என்பதை தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கு. கேரண்டி கையெழுத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். ஆயினும் உங்களுடைய சொந்த பந்த அமைப்புகள்ல எந்த விதமான சிக்கல்கள் ஏற்படாது என்பதால் அப்படி ஒன்றும் கெட்ட நாளாக இல்லாத ஒரு அமைப்பு தான் இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு கோபதாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த அமைப்பு இருக்கு. 7ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்து ராசியை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறார் இல்லையா? கணவன் மனைவி உறவுகளே இன்றைக்கு முட்டல் மோதல் உரசல் வரும். நம்ம ஒன்று சொல்ல எதிர்பார்த்து வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு கணவனை திட்டுவது, மனைவியை திட்டுவது, உரிமையோடு பேசிக்கொள்வது என்பது போன்ற அமைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நட்புகளில் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவர் செய்ய மாட்டேன்றார், அவர் செய்ய மாட்டேன்றாரு, நான் உனக்கு என்னென்னமோ செஞ்சேன், எவ்வளவோ கை கொடுத்தேன், எவ்வளவோ ஹெல்ப் பண்ணேன், ஒரு 10% கூட அதுக்கு நீங்கள் பதில் திருப்பி நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க பார்த்தீங்களா, இவ்வளவுதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பா, இவ்வளவுதான் நீங்கள் பழகுனதா என்கின்ற மாதிரியாக மற்றவரை கோபித்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கே கொஞ்சம் எல்லாத்துலேயும் ஒரு துரு துருன்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும். அவசரப்பட்டு பேசிட்டோமோ, அவசரப்பட்டு முடிவெடுத்து இதை சொல்லிட்டோமோ, அவசரப்பட்டு இப்படி செஞ்சிட்டோமோ என்கின்ற மாதிரியான அவசரப்பட்டு என்கின்ற அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு வரும். ஆக என்ன பண்ணணும்? அவசரமே படாம நிதானமா இருக்கணும். பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகின்ற நாளாகவே இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 6ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற ஒரு பலவீன நிலைமையை அடைஞ்சிருக்கிறார். ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுன்றது அற்புதமான நல்ல பலன்களை, எதிர்ப்புகளை விளக்க வைக்கக்கூடிய, எதிரிகளை கூட நண்பர்களாக ஆக்கக்கூடிய, எதிரிகளை எதிர்ப்புகளை அப்படியே தனியே வைக்கக்கூடிய அத்தனை சிறப்புகளையும் பண்ணக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். கடன் சார்ந்த விஷயங்களை வியாபார பெருமக்களா இருக்கட்டும், தொழில் சார்ந்தவர்களா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு வாங்கி கடனை வாங்கி தாங்க ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்கின்ற சூழல்ல கடன் இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, கட்ட முடியாம போயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, அசிங்கம் வந்துருமோ, கேவலம் வந்துருமோ என்கின்ற மாதிரியான கலக்க அமைப்புகள் இதுவரைக்கும் இருந்தது எல்லாமே இனிமேல் இல்லாமல் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல அமைப்புகளையும் இந்த 6ஆம் இடத்து செவ்வாய் செய்வாருங்க. பிறக்க போகின்ற புது வருடம் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு யோக வருடம்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு கட்டியம் கூறுகின்ற விதமாக இந்த 6ஆம் இடத்து செவ்வாய் ஜூன் மாதம் வரைக்குமே அங்கே இருக்கிறார். ஆக குடும்பத்தில் எதிர்ப்புகள் விலகிறது, தொழிலில் எதிர்ப்புகள் விலகிறது, இதுவரைக்கும் செய்ய முடியாத எல்லாத்தையும் செய்யக்கூடிய சாதனையாளர்களாக கும்பராசிக்காரர்கள் மாறுவது என்பது போன்ற நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய 2023 24 2 வருஷமும் கஷ்டப்பட்டுட்ட கும்பராசிக்காரர்கள் 2025 நல்லா இருக்கிறதுக்கான ஆரம்ப நல்ல அமைப்புகள் உருவாக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பூரண ராஜயோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 5ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற நிலைமை அடைஞ்சிருக்கிறார். 9ஆம் அதிபதி 5வது வீட்டில் இருக்கிறது நல்லதுதான் அப்படின்னு பார்த்தா கூட பலவீனமான நீச்ச நிலைமையை அவர் அடையக்கூடாது. நல்ல வேளையாக அவர் சனி ராகுவோடு தொடர்புல இல்லாமல் இருப்பது ஒரு நிலையில ஒரு வகையில பரவாயில்ல என்று சொன்னாலும் கூட பிள்ளைங்களை பத்தி இன்றைக்கு ஏதாவது மனசுல வந்து அப்படி இப்படி, ஒருவேளை பிள்ளை இப்படி நினைக்குதோ அப்படி நினைக்குதோ, அல்லது பிள்ளைங்க எதனா தப்பு பண்றாங்களா, எந்த நேரமும் ஏதாவது போன்லேயே இருக்கிறாங்களே, இந்த மாதிரியான வளர்ந்து விட்ட புத்திரர்களை பற்றிய கவலைகள் மனசுக்குள்ளேயே வரக்கூடிய அமைப்பு. அவங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, அவங்க காலேஜுக்கு போயிடுவாங்க, அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. நம்ம வீட்டில் இருப்போம் அல்லது நம்ம நம்ம தொழிலை வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். மனசு என்னமோ பிள்ளைங்களை பற்றியே சுத்தி வந்துகிட்டு இருக்கோம். பிள்ளை இப்படி பண்ணுது, ஏன் புள்ள இந்த வார்த்தையை இன்னைக்கு சொல்லுச்சு, நேற்று ஏன் இப்படி சொல்லுச்சு, போன வாரம் ஏன் இப்படி சொல்லுச்சு, ஏதாவது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்மளை மறைக்கிறாங்களோ என்பது மாதிரியான புத்திரர்களை பற்றிய லேசான கவலைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இது வயதிற்கேற்றாற் போல கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் மாலைக்கு பிறகு மாறக்கூடிய சூழல்களின் அமைப்புல பெரிய கவலைகள் எதுவும் இல்லாத நல்ல நாள் தாங்க மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் ஒருவர் மிக சுவாரஸ்யமாக பதில் சொல்லக்கூடிய நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். நம்ம நேயர்கள்ல கேள்வி கேட்கறதுல யாருக்குமே சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிறத நம்முடைய விளக்க பகுதியை நிரூபிக்கும் இல்லையா? இன்றைக்கு நேயர் கேட்டிருக்கிறது, ஐயா அந்த ஹோட்டல் தொழில் யாருக்கு கை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். அவர் சுருக்கமாக தான் கேட்டிருக்கிறார். ஆனா விவரிச்சு சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? ஐயா ஹோட்டல் தொழில்னா அதை பல வகையான அமைப்புகள் இருக்குங்க. உண்மையை சொல்ல போனால் சைவ ஹோட்டல் இருக்கிறது, அசைவ ஹோட்டல் இருக்கிறது, பாரம்பரிய ஹோட்டல் இருக்கிறது. இன்றைக்கு பன்னாட்டு கம்பெனிகளின் உதவியால இந்த வறுத்த இது மாதிரியான சில விஷயங்கள்லாம் வருது இல்லையா? அப்படியே சாப்பிடக்கூடிய பர்கர் போன்ற மேல்நாட்டு மேற்கத்திய உணவு முறை வகைகள், இத்தாலிய பீட்சா போன்ற உணவுகள், இதெல்லாம் கூட ஹோட்டல்னு தானங்க சொல்ல முடியும். ஹோட்டல்ன்ற கேட்டகரியில எல்லாத்தையும் அடக்கலாம். ஆனால் ஹோட்டல்ங்கிறதுல ஒரு சைவ ஹோட்டல்ல இட்லி தோசை கேட்டு இருக்கிற ஹோட்டல்ல போயிட்டு நீங்க அந்த பீஸான்றதை கேட்க முடியாது இல்லையா? ஆனா ரெண்டுமே உணவு தான் இல்லையா? அப்ப இந்த ஹோட்டல் தொழில் யாருக்கு எப்படி கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த சைவ ஹோட்டல் என்பது போன்ற தலைவாழை இலை விரித்து அங்கே சாம்பார் ரசம் போன்ற இவைகளை ஊற்றக்கூடிய ஒரு அமைப்பிற்கு சுக்கிரன் சொந்தக்காரர். உணவுக்கு காரகன் அவர்தான். சுக்கிரனும் சந்திரனும் கூட சொல்லலாம். சந்திரன் ஒரு மாதிரியான சமைத்து வைத்த உணவுகளுக்கு சொந்தக்காரர் என்றால் சூடாக பரிமாறக்கூடிய உணவு வகைகளுக்கு, அதாவது சாம்பார், ரசம், மோர் போன்றவைகளை பாரம்பரிய அமைப்புகளோடு நம்மளோட வீட்டில் சாப்பிட்ற மாதிரி, ஒரு விருந்து சாப்பிட்ற மாதிரி, கல்யாண வீட்டில் இலை போட்டு தானே சாப்பிட்றோம். பெரும்பாலும் யாரும் கல்யாண வீட்டில் தட்டில் போட்டு கொடுக்கறது இல்லை இல்லையா? இந்த மாதிரி தலைவாழை இலை போட்டு சாப்பிடக்கூடிய உணவு வகைகளுக்கு சுக்கிரன் சொந்தக்காரர். அப்ப சுக்கிரன் ஒருவருக்கு சுபத்துவமாகி 2 10ஆம் இடங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலைமையில அவர் சைவ உணவு வகைகள், பாரம்பரிய உணவு வகைகள், இட்லி, புட்டு, சாம்பார், சட்னி, இந்த மாதிரியான அமைப்புகளை செய்யலாம். இப்பதான் ஒரு ஃபேஷன் வந்திருக்குங்களே, ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரமானா அப்படி இப்படி இப்படி வந்து ஒரு மாதிரி ஒரு உணவை வச்சு 5 நிமிஷத்துக்குள்ள ஒரு அரிசி ஒரு சாதத்தை போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டாக கொடுத்துட்றாங்க இல்லையா?
இந்த மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட் அமைப்புகளுக்கு செவ்வாய் என்கின்ற நெருப்பு கிரகம், சூடான கிரகம். ஏன்னு சொன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை நீங்க சூடா இல்லைன்னா சாப்பிடவே முடியாதுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பா கொஞ்சம் சூடா இருக்கும்போது மட்டும்தான் அது ருசியாக தெரியும். அப்புறம் ஆறுனதுக்கு அப்புறம் அது வேற மாதிரி ஆயிடும். அப்ப அந்த ஆறுனதுக்கு அப்புறம் வேற மாதிரி ஆகிற எப்பொழுதும் சூடாக இருக்கக்கூடிய உணவு வகைகளை குறிக்கக்கூடியவர் செவ்வாய் என்கின்ற ஒரு கிரகம். அப்ப செவ்வாய் சுபத்துவமாக இருந்ததுன்னு வைங்களேன், சூடாக பரிமாறக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் போன்ற மரபு சாராத சில விஷயங்கள் புதிதாக 10-20 ஆண்டுகளுக்குள்ள நமக்குள்ள நம்ம நாட்டுகளுக்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்குள்ள வந்திருக்கக்கூடிய வறுத்த கோழி போன்ற உணவுகள் அத்தனையும் குறிக்கக்கூடியவர் செவ்வாய் என்பதால உங்களுடைய ஜாதகத்துல 10ஆம் இடத்தில் செவ்வாய் தொடர்பு கொண்டிருந்தாலோ அல்லது செவ்வாய் குறைந்த அளவு சுபத்துவத்தை அடைந்திருந்தாலோ, செவ்வாய் நிறைஞ்ச சுபத்துவமா இருந்தா மெடிக்கல் அப்படி இப்படின்னு போயிடுவீங்க. செவ்வாய் தேய்பிறை சந்திரனுடைய பார்வை, பழுதுபட்ட பங்கப்பட்ட குருவின் இணைப்பு பார்வை, குறைந்த அளவு ஒளித்தன்மை கொண்ட சுக்கிரனுடைய தொடர்புகள் போன்றவைகளை கொண்டிருக்கும் பொழுது அவர் இப்போது சொன்ன இந்த இட்லி தோசை சமாச்சாரங்களை விட்டுட்டு வறுத்த கோழி போன்ற உணவுகள், இந்த பீஸா போன்ற அமைப்புகளையும் அதில் சேர்த்துக்கலாம். சூடாக சாப்பிடக்கூடிய உணவு வகைகளை கொடுக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லப்படக்கூடிய ஹோட்டல் அமைப்புகளை செய்வாருங்க. இதுலேயே என்னன்னு சொல்லிடலாங்க, பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு சந்திரன் சொந்தக்காரன் சொல்லலாம். உணவு என்று வந்துவிட்டால், நெருப்பால் செய்யக்கூடிய உணவு என்று வந்துவிட்டால், எல்லா உணவுகளுமே பேசிக் நெருப்பு தாங்க. உடனே செய்யறீங்களா, செஞ்சு வச்சிருந்து பரிமாறுறீங்களா அப்படிங்கிறதான வித்தியாசம். அந்த அமைப்புகளுக்கு முதலில் சுக்கிரனும் இரண்டாவதாக செவ்வாயும் மூன்றாவதாக சந்திரனும் தொடர்பு கொள்வார்கள் என்பதால் இந்த மூன்று கிரகங்கள் வலுத்திருக்கின்ற நிலைமையில இப்போ நான் சொன்ன இட்லி தோசையா வறுத்த உணவுகளா என்பதை பொறுத்து நீங்கள் உங்களுடைய தொழில சக்சஸ்ஃபுல்லா இருப்பீங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.